மதுராந்தகம் அருகே துணை மின் நிலையத்தில் உள்ள மின் மாற்றி திடீரென தீப்பிடித்து வெடித்து விபத்து ஏற்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள அச்சிரப்பாக்கத்தில் தமிழ்நாடு மின்சார வாரிய துணை மின் நிலையம் இயங்கி வருகிறது. அங்கு அமைக்கப்பட்டிருக்கும் மிகப்பெரிய அளவிலான மின் மாற்றி அச்சிறுபாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராம பகுதிகளுக்கு செல்லும் மிகப்பெரிய மின் மாற்றியாகும். இந்த நிலையில் இன்று காலை இது திடீரென தீப்பிடித்து எரிந்தது. பிறகு அதிக சத்தத்துடன் வெடித்தது. அப்போது அருகில் யாரும் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த அச்சிறுபாக்கம் தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். குறிப்பாக பராமரிப்பு பணி நேரங்களில் முறையான பணியினை மேற்கொள்ளாததால் இதுபோன்ற தீ விபத்துக்கள் ஏற்பட காரணம் என அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இதனால் அச்சிறுபாக்கம் நகர் முழுவதும் மற்றும் 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மின்மாற்றியை சீரமைக்க சுமார் 5 மணி நேரத்திற்கும் மேல் ஆகும் என தெரிய வருகிறது.